உடன் நமக்கு அந்த அதிகாலை குளியல் பற்றி ஒரு நல்ல புரிதல் கொடுத்துட்டீங்க. அதே மாதிரி இரவில் வெந்நீர் பாதத்தில் டவலை வச்சு துடைக்கணும்னு சொல்கிறீங்க. அதனுடைய பலன் அது எப்படி நமக்கு மருத்துவமாக பயன்படுது, அதனுடைய பெனிஃபிட் என்னன்றது டீட்டெயிலாக சொல்லுங்க ஐயா.
ஒரு வெப்பம் இருக்கு பார்த்தீங்களா? வெப்பத்தை தான் ஆற்றல்னு சொல்றோம். இந்த ஆற்றல் இல்லைன்னா நம்ம செத்தே போயிடுவோம். கிராமத்துல திட்டும்போது கூட சொல்லுவாங்க, உன் கறியில சூடு சொரணை இருக்கா இல்லையான்னு கேட்பாங்க. கறியில சூடு சொரணை, உடம்புல இருக்கணும் சூடுன்னு சொரணை உணர்வோம் அப்படின்னு திட்டுவாங்க. இந்த சூடுங்கிற ஒண்ணு அழிஞ்சு போச்சுன்னா நம்ம செத்து போயிட்டோம்னு அர்த்தம். சூடுங்கிற ஒண்ணு அழிஞ்சு போயிட்டோம்னா நம்ம செத்து போயிட்டோம்னு அர்த்தம். ஆனா இந்த சூடு
எங்களுக்கு ஃபோன் புக் பண்ணிட்டு.
இந்த சூடு ஒரு அளவுக்கு மேல போனாலும் அழிஞ்சு போயிடுவோம். என்ன சொல்ற நீ? செத்து போனதுக்கு அப்புறம் உடம்புல சூடு இருக்காது. இந்த சூடு அதிகமா போனாலும் நம்மளால தாக்கு பிடிக்க முடியாது. சரியா? சூடே இல்லாட்டி போனாலும் வாழ முடியாது, சூடு அதிகமா போனாலும் வாழ முடியாது. எப்படி சொல்றோம்? ஒரு நெருப்பை தூக்கி போட்டா என்ன ஆகும்? ஓவரா சூடாயிரும்ல. அதேமாதிரி உடம்புல நிறைய இடத்துல சூடு அதிகமாயிரும். இப்போ ஒரு பொருள் தூய்மை அடையணும்னா நெருப்பு வேணும். ஒரு கத்தி துரு பிடிச்சி போகணும்னு வச்சுக்கோங்களேன், தூய்மை பண்ண என்ன செய்யணும்? நெருப்பு வேணும். தண்ணீர் சாக்கடை தண்ணியா மாறிட்டு அதை யார் தூய்மைப்படுத்துவா? நெருப்பு தான், வெப்பம் தான். அதை நீரை நீராவி ஆக்கி மாற்றி மறுபடியும் நீராவி வேகமா மாறி அப்புறம் மறுபடியும் குளிர்ந்து தூய நீரா வரும். சாக்கடை தண்ணி தான், ஆனா தூய மழை நீர். உலகத்திலேயே தூய நீர் மழை நீருங்கிறோம். அப்ப நெருப்புங்கிறது தான் துருப்பிடிச்ச இரும்பை தூய்மைப்படுத்துது, சாக்கடை தண்ணியை தூய்மைப்படுத்துது. நெருப்பு பஞ்சபூதங்கள தூய்மையானது. ஆனா இந்த வெப்பம் அளவுக்கு அதிகமா போனா தப்பு, வெப்பம் தப்பு. இந்த வெப்பத்தை என்னதாங்க பண்றது? எப்படி வந்து அழிக்கிறது? தேவையில்லாத வெப்பத்தை யாரை வச்சுக்கிட்டு அழிக்கிறது? தண்ணீர் தான். வெப்பம் எந்த பக்கம் போ போகும்? மேல் நோக்கி போகும். தண்ணீர் பூமியில கீழ் நோக்கி வரும். இந்த வெப்பம் அதிகமா போகும்போது அதிகமா நெருப்பு, ஒரு ஒரு தீ வந்து அதிகமா எரிய எரிய என்ன ஆகும்? வெப்பம் வந்து மேல் நோக்கி போகும். கொஞ்சோண்டு தீ இருந்தா கொஞ்சம் தான் சூடு போகும். அப்ப தீயின் அளவு அதிகரிக்க அதிகரிக்க மேல் நோக்கி செல்லுகின்ற அதனுடைய ஆற்றல் அதிகரிக்கும். பகல் பூரா அங்கே அலையிறோம், இங்கே அலையிறோம், லோ லோன்னு அலையிறோம். ராத்திரில வந்து அப்படியே புறக்கணையே இல்லாமல் கூட சமயத்தில் பெட்டில் போய் விழுவோம். ஏன்னா படுத்தா போதுங்கிற நிலைமையில வருவோம். அப்போ அதாவது வெப்பத்தால அழற்சி ஏற்பட்டு உடல்ல பல இடங்கள்ல தேய்மானங்கள் ஏற்பட்டு விழுவோம். ஏன்னா பகல் பூரா நடப்பாங்க, ராத்திரி பதினோரு மணிக்கு மேல சாராயம் குடிக்காமலே ஆடிக்கிட்டு இருப்பான் அவன். நம்ம எம்மா பெரிய ஆள் தெரியுமாங்கிறவன் என்ன அவனால பேலன்ஸ் பண்ணி நடக்க முடியாது.
எவ்வளவு பெரிய அறிவாளியா இருந்தாலும் வாழ்நாள் பூரா அவன் எவ்வளவு பெரிய, எப்படி சொல்றது, ஒரு பெரிய, நான் வந்து ஒரு பெரிய பயில்வான், நான் பெரிய, என்னால எல்லாமே முடியும் அப்படிங்கிறவனுக்கு கூட இந்த பாதம்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, அது இல்லைன்னா வாழ்க்கையே கிடையாது.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. பைத்தியம் கூட நடந்துக்கிட்டே இருப்பான், அந்த பாதங்கள் வந்து அந்த உடம்ப தாங்கணும். அதனாலதான் நம்ம பூஜை செய்யறத முதல்ல பாதங்களை தான் தொட்டு கும்பிடணும். ஒரு பெரிய அறிவாளியா இருப்பான், அவனை காலில் விழுந்து கும்பிடுவோம், பாத பூஜை செய்யணும். ஏன்னா காலில் அறிவாளிங்கிறவன் மண்டையில இருக்க அறிவு, அவனையே காலில் விழணும். அந்த அறிவையே தாங்கி நிற்கிறது உடம்பு தான். அப்பேற்பட்ட அறிவாளியால முடியாம போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அவன் உடனே கீழே விழுந்துருவான். அவன் உடம்பால முடியலன்னா என்ன அர்த்தம்? அவன் பாதங்கள் அந்த உடம்பை தூக்கிட்டு நிற்க மாட்டேங்குதுன்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. பாதங்கள் அவன் இருட்டுல போனாலும் துணை நிற்கும், வெயில்ல நின்னாலும் துணை நிற்கும், அவன் சுகமா இருந்தாலும் துணை நிற்கும். வாழ்நாள் பூரா அவன் நன்மை செஞ்சிட்டோம், தீமை செய்யட்டும், பெரிய உயர்வானவனாகட்டும் தாழ்வானவனாகட்டும், பாதங்கள் மௌனமாக அவனோடு சென்று கொண்டே இருக்கும். அந்த உடம்பை பூரா சுமக்கும். அவ்வளவு பெரிய உடம்பையும் இந்த பாதங்கள் தான் தாங்கிட்டு நிற்கிது. அவனால முடியல நான் படுத்துற கீழேன்னா என்ன அர்த்தம்? பாதங்களால உடம்ப தாங்கிட்டு நிக்க முடியலன்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. முடியாம கீழே விழுந்துட்டாமா? இல்ல, அந்த பாதங்களால முடியல. பைத்தியம் முடிச்சவனுக்கு பாதங்களால முடியுது. அதனால பைத்தியத்தை தூக்கிட்டு பாதம் போய்கிட்டு இருக்கும். பாதங்களால எப்ப முடியலையோ அப்ப செயல் எழுந்துரும். ஒரு செடியோட வேர் இருக்கு பாருங்க, அதுதானே பூமியில ஊனி நிக்குது. அதால முடியலன்னா செடி துளுக்காது, எவ்வளவு பெரிய மரமா இருந்தாலும் சரிதான். அந்த செடி வேர் பலமா இருந்துன்னு வச்சுக்கோங்க, என்ன செய்யும்? எத்தனை தடவை மாடு மேய்ஞ்சாலும் ஆடு மேய்ஞ்சாலும் துளுக்கும். பாதங்கள் நல்லா உறுதியா உங்க உடம்ப தாங்கி நிக்கிற ஆற்றல் இருந்ததுன்னா நீங்க நடந்துகிட்டே இருப்பீங்க. எதையும் சமாளிக்கணுங்கிற அறிவு அதுக்கப்புறம் தான். முடியாம கீழே விழுந்தா என்ன ஆகும்? எதுவுமே செய்ய முடியாது. படுத்த படுக்கைக்கு போகும்போது தான் நம்மளுக்கு என்ன தெரியும்னா, நம்ம உடம்பு வேற நம்ம வேறங்கிறதே தெரியும். அது வரைக்கும் நான் தானும் உடம்ப நினைச்சிட்டு இருப்போம். நிறைய பேருக்கு உடம்ப நான் தான் தான் நினைச்சிட்டே இருக்காங்க. ஆனா உடம்பு நான் இல்லை. அது எப்ப தெரியுங்கிறீங்க? படுக்கைக்கு போகும்போது தான் தெரியும் நான் வேற உடம்பு வேறங்கிறது. அந்த உடம்பு சரியா வச்சுக்கிட்டா அந்த உலகத்துல எல்லாரை விட உண்மையா உழைக்கும்.
ஒன்
மனைவியை விட, கணவனை விட, தாயை விட, தந்தையை விட,
ஓகேம்மா, ஓகேம்மா. தேங்க்யூப்பா, தேங்க்யூப்பா.
கடவுள் கூட நம்மளுக்கு உழைக்கிறார் முடியும். நான் கடவுள் கொடுத்த உடம்போ அல்லது இயற்கை கொடுத்த உடம்போ நம்மளுக்கு உண்மையா உழைக்கும். அது இருக்கிற வரைக்கும் தான் நம்மளால எல்லாத்தையும் சாதிக்க முடியும், எல்லாத்தையும் அனுபவிக்க முடியும். அந்த உடம்ப பாதங்கள் தான் தாங்கிட்டு நிக்குது. அந்த பாதங்களால முடியலன்னா அவன் கீழே விழுந்துருவான். பாதங்களால முடிஞ்சுன்னா அவன் நடப்பான். காய்ச்சல் வந்தா கூட நடப்பான். ஆனா முடியாத நிலைமை எப்போ வரும்னா பாதங்களால முடியாதுன்னு அர்த்தம்.
உடம்புல காய்ச்சல் வந்து இல்லை, பாதங்கள் தாங்க முடிஞ்சதுன்னா போதும். சரியா? அதை புரிஞ்சுக்கோங்க. இந்த அடிப்படை அந்த பாதங்கள் முடியாம எப்போ போகும்? அதால தாங்க முடியாம அந்த வெப்பம் வரும்போது. அதுதான் இரவுல பகல் பூரா நடந்துட்டு இருக்க இந்த பாதங்கள் படுக்கையில போய் உழறதுக்கு முன்னாடி அந்த வெந்நீர்ல நினைச்சா துணியால துடைக்கும் போது வெளிப்பக்கத்திலிருந்து வெப்பம், வெந்நீர்ல நினைச்ச துணி உள்பக்கத்துல பாதங்களுக்குள்ள நடந்து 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 இறுகின பாதங்கள். நீங்க நடந்துகிட்டே இருந்தீங்கன்னா ஒரு பாதம் இறுகிடும். அதே மறுபக்கம் பாதங்களும் இவ்வளவு எடையும் தாங்கி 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 பொழுதுக்கு நடந்து அதுவும் இறுகி போயிருக்கும். வெந்நீர்ல நினைச்ச துணியால துடைக்கும் போது மிக மென்மையான வெப்பம் உள்ளிருந்து மேல் நோக்கி போகும்போது உள்ள உள்ள வெப்பம் அதிகரித்து அந்த வெப்பம் கடந்து போகும். ஏன்னா வெளியிலையும் சூடு, உள்ளே ஏற்கனவே சூடு இருக்கு. இதுவும் அதுவும் ஒன்றா சேர்ந்து ரொம்ப வேகமாக வெப்பம் கடந்து போகும். இரத்த குழாயிலிருந்து, தசை திசுக்களிலிருந்து, எலும்பு திசுக்கள்லேருந்து, மொத்தம் மூணு தாங்க இருக்கு, ரத்தம், சதை, எலும்பு. இதை வச்சுக்கிட்டு தான் நாங்கள் கோடி கணக்கில் அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கோம் மருத்துவங்கிற பேரில் உங்ககிட்ட. அந்த மூணிலும் இருக்கின்ற அந்த மூன்றிலும் இருக்கின்ற வெப்பம், வெப்பம் வெளியேறும் போதே தேவையில்லாத காற்று போயிடும், தேவையில்லாத நீர் போயிடும். காற்றை தூய்மைப்படுத்துறதும் வெப்பம்தான். தேவையற்ற கழிவாக நீர் இருந்தால் அந்த நீரையும் தூய்மைப்படுத்துறது வெப்பம்தான். அதிகப்படியான வெப்பம் இயல்பாகவே மேல் நோக்கி போயிடும். வெப்பம் குறைய குறைய அது எப்படி வேகமாக மேலே போக முடியும்? வெப்பம் அதிகரிக்க அதிகரிக்க நேராக மேலே போகும் இல்லையா? அதனால வெப்பத்தை இரவுல, ஏன்னா அதுக்கப்புறம் குளிர்ச்சி வந்துடும், சூரியனுடைய ஆதிக்கம் குறைஞ்சிரும். பகலெல்லாம் சூரியனுடைய வெப்பம் வேற உடம்ப தாக்கியிருக்கும். நம்மளும் அங்கே இங்கே அலைஞ்செல்லாம் நிறைய வேலையை வாங்கியிருப்போம் உடம்புல. அதனால உள்ள அழற்சி ஏற்பட்டிருக்கும். அந்த வெப்பத்தை பாதங்களுக்கு கீழே அங்கதாங்க, அங்கேருந்து தான் கடத்தணும் வெப்பத்தை முழுசா. மேலே இருக்கிற வெப்பத்தை மட்டும் கடத்தினீங்கன்னா கீழே இருக்கிற வெப்பம் அப்படியே தங்கிடும். அதனால பாதங்களுக்கு கீழே வெந்நீரில் நினைச்சா துணியால் துடைக்கும் போது முழுசா உடம்புல உள்ள வெப்பமெல்லாம் கடந்து வெளியில போயிடும். முழுசா உடம்பு ஓய்வு எடுக்கும். தேவையில்லாத நீர், தேவையில்லாத காற்று, தேவையில்லாத வெப்பமும் அதிகமாக போகும்போது கடந்து போயிடும். இப்போ இயல்பு நிலை வெப்பம் மட்டும்தான் உடம்புல இருக்கும். சரியா? அதனால இரவுல பாதங்களை வெந்நீர்ல துடைக்கிறதுங்கிறது அவ்வளோ முக்கியம். தண்ணியில தூக்கி காலை வச்சுக்க கூடாது.